KOTRAKUDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மறக்கப்பட்ட திரைக்கவிஞர்கள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு ஒரு திரைக்கவிஞரை, மிகச்சிறந்த பாடல்களை நமக்கு அள்ளி கொடுத்த ஒரு கவிஞரை பார்க்க இருக்கிறோம். திரைப்பட பாடல் என்று சொல்லுகின்ற பொழுது எல்லோர் மனதிலும் பதிந்த ஒரு பாடல், ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக இருக்கும். ஒரு நல்ல பாடல், இலக்கிய நயமிக்க பாடல் ஒன்று வந்துவிட்டது என்று சொன்னால், இது பெரும்பாலானவை யார் எழுதியது என்று சொல்லும் பொழுது கண்ணதாசன் எழுதியது என்று தான் இன்றைக்கு பெரும்பாலும் சொல்லுவார்கள். ஏனென்று சொன்னால், ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு கண்ணதாசன் அவர்களே தன்னுடைய பாடல்கள் முழுவதையும் இலக்கிய நயமிக்க பாடல்களாக மாற்றிக்கொண்டார். அதனால் வேறு எந்த கவிஞர்கள் பாடல் எழுதியிருந்தால் கூட சரி, யார் கவிஞர்னு பார்க்க மாட்டாங்க, சரி இது கண்ணதாசன் பாடலாக தான் இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடுறாங்க. அதே மாதிரி இணையத்தில் பார்க்கும்போது தவறான தகவல்கள் தான் வேறு ஒரு ப பாடலாசிரியர் எழுதின பாடலை இன்னொரு பாடலாசிரியர் எழுதுதான் அவங்க புரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு அதை அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே அதை எழுதிய கவிஞருக்கு மனம் என்ன பாடுபடும், அவர் இன்னைக்கு இல்லை, இருந்தாலும் அவருடைய வாரிசுகள்லாம் இருப்பாங்க. மிகச்சிறந்த கவிஞரெல்லாம் நம்மக்கிட்ட இருந்தாங்க. அப்படி கவிஞர்களாக இருந்தவர்கள் எழுதிய ஒரு பாடல் தான் அவர் மறக்கப்பட்ட கவிஞர்களாக இன்றைக்கு அவங்க இல்லை, அவர்களும் மறைந்து விட்டார்கள். ஆனால் அவர்கள் பாடல் மறையவில்லை. அவர்கள் மறைந்ததற்கு பிறகும் அவர்கள் பாடல்கள் மறையாமல் அவரை நினைவூட்டி கொண்டிருக்கிறது என்பதுதான் அவருடைய எழுத்தினுடைய வலிமை. அதுவும் இலக்கணம் படித்த ஒரு க கவிஞராக இருந்தால் அவருடைய பாடல்களே தனியாக இருந்திருக்கும். அதுபோலத்தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற கு.மா.பாலசுப்ரமணியம் என்ற ஒரு கவிஞரை பார்க்க போகிறோம். அவர் மிகச்சிறந்த பாடல்களை கொடுத்தவர். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவருடைய பாடல்கள் வந்தது. அதற்கு பிறகு திரையுலகிலே வேறு சிலருடைய ஆதிக்கம் வந்தபோது அவருடைய பாடல்கள் எல்லாம் மிகச்சிறந்த பாடலாசிரியராக இருந்தும் கூட அது குறைந்து விட்டது. அந்த கு.மா.பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறத அதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படிங்கும்போது குறிச்சி மாசிலா மாரிமுத்து பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறத சுருக்கி அது கு.மா.பாலசுப்ரமணியம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டாரு. அது வேலுக்குறிச்சி அப்படிங்கிறது, வேளுக்குடி அப்படிங்கிறது மன்னார்குடி பகுதியில் அந்த பக்கம் இருக்குது. அது பக்கத்தில் இருக்கிறது தான் ஒரு குறிச்சிங்கிற ஒரு ஊர். அவர் ஆரம்பத்தில் குறைவாக படிச்சிருந்தால் கூட இலக்கணம் படித்தார். ஒரு ஆசிரியர் அவரை கூப்பிட்டு போய் இலக்கணம் படிக்க வச்சார். அந்த இலக்கணம், தமிழ் இலக்கணம் படித்தவர்கள் யாருமே குறைந்து போவது இல்லை, முன்னேறி கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கை இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை அவரும் நிரூபித்தார். அவர் பத்திரிகை முதல்ல பத்திரிகை ஆசிரியராக தமிழன்கிற ஒரு பத்திரிகை, தமிழன் குரல்னு ஒரு பத்திரிகை ஆரம்பித்து நடத்துகிறாரு. அந்த காலத்தில் வந்த பத்திரிகை. ஆனால் அது கொஞ்ச நாள் அது சரியாக போகலைன்ன உடனே அதை அவர் எடுத்துட்டார். ஏன்னா அவர் வந்து மாப்போசினுடைய இயக்கத்தின் மாப்போசியினுடைய ஆதரவாளராக அன்றைக்கு இருந்தார். மாப்போசியினுடைய இயக்கமே ஒரு நல்ல இயக்கம். அதாவது தமிழனுக்காக, தமிழ்நாட்டிற்காக, தமிழுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இயக்கம்தான். ஆனால் அது இந்த திராவிட இயக்கத்தினுடைய வலிமை வளர்ச்சியின் காரணமாக அந்த மாப்போசியினுடைய இயக்கமும் குரலும் அது அப்படியே அமுங்கி போய்விட்டது. அதில் தான் அவர் இருந்தார். நல்ல ஒரு பேச்சாளராகவும் எழுத்தாளராகவும் இருந்தார். அவர் பத்திரிகை துறையில் போய் போகிறாரு. அப்போ மரபு கவிதைகள்லாம் நிறைய எழுதுகிறாரு. அதுக்கு பிறகு ஓர் இரவுன்னு அண்ணா ஏவிஎம்மில் போய் கொஞ்சம் ஒரு வேலைக்கு சேர்றார். எழுத்தாளராக இருக்கிறதுனால எழுதுவோன்னு சொல்லி அங்கே போய் சில எழுத்துக்களை கதை இதெல்லாம் வர சரி பார்க்குறக்காக வேண்டி அவரை வச்சுருக்காங்க. அப்போத்தே அண்ணா வந்து ஓர் இரவுங்கிறத ஏவிஎம்முக்காக கதை எழுதுகிறாரு. அந்த அண்ணா எழுதிய அந்த படிகளை சரிபார்ப்பதற்காக, அதை எழுத்து பா பார்க்குறதுக்காக, நகல் எடுக்கிறதுக்காக அவர் அங்கே ஏவிஎம் அங்கே நியமித்து வச்சுருந்தாங்க. அதுக்கு இப்போ அவர் பாடல்களும் எழுத ஆரம்பிக்கிறார். அந்த அவரை பார்த்துட்டு பாடல் எழுத ஆரம்பிக்கும் போது தான் அவர் எல்லாருக்கும் வியப்பாகிறது. நிறைய பாடல் எழுதுகிறாங்க. அவர் எழுதிய பாடல்கள் சிலவற்றை போட்டு இன்றைக்கி பார்ப்போம். அதை எப்படிப்பட்ட பாடல்கள் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். இவராக இப்படி எழுதியிருக்கிறதுக்கு இப்படிப்பட்ட கவிஞரா அப்படின்னு நாம் பார்ப்போம். உத்தமபுத்திரன் சிவாஜி நடித்த ரெண்டு உத்தமபுத்திரனில் ரெண்டு வந்து முன்னாடி பழைய படம் ஒன்று வந்தது, பின்னாடி சிவாஜியை நடித்த ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் ஒரு நாட்டிய பாடல் இருக்குங்க. ஹெலன் ஒரு இந்தி நடிகை இதில் கொண்டு வந்து அப்போ முதல் முதல்ல அந்த படத்தில் நடனம் நடனமாட வச்சுருப்பாங்க. அதில் தான் ஒரு பாடல் இருக்கும், வாரடி யாரடி நீ மோகினி அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாடல் எழுதினது அவர் தான். அதுக்கப்புறம் சபாஸ் மீனான்னு ஒரு படம், அதுவும் சிவாஜி நடித்த படம் தான். அதில் ஒரு பாடல் இருக்குது, சித்திரம் பேசுதடி அப்படிங்கிற பாடலை அவர் எழுதினது. மரகதம்னு ஒரு படத்தை சந்திராபுக்கார் பாடல் எழுதிப்பார். அது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பாடலாக இருந்தது. குங்கும பூவே கொஞ்சம் நிலவே அப்படிங்கிற பாடலை அவர் தான் எழுதினார். இன்னொரு பாடல் வந்து எல்லார் மனதிலையும் எந்த நேரத்திலையும் பாடிக்கிட்டே இருந்த ஒன்று தங்கமலை ரகசியம், அது சிவாஜியினுடைய படம் தான். அவருடைய பாடல்கள் பார்த்தா பெரும்பாலும் அது சிவாஜியினுடைய படங்களாக தான் அதில் இருந்திருக்கு. அந்த படங்களில் வந்து அவருடைய பாடல் வந்து அமுதை பொழியும் நிலவே நீ அருகில் வராததேனோ, எப்படி ஒரு இலக்கிய நயமுக்கு ஒரு ரசனையான பாடல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து அம்பிகாபதிங்கிற படம், அதுவும் அந்த அவர் தான். அதில் ஒரு பாட்டு எழுதியிருப்பார், மாசிலா நிலவேணும் காதலை யார் அறிவார் அப்படி அந்த ஒரு பாடலையும் கொடுத்துருப்பார். பிறகு சித்ராங்கின்னு ஒரு படத்தில், அது ஜெமினி நடித்த படம்னு நினைக்கிறேன். அதில் வந்து நெஞ்சினிலே ஒரு நினைவு முகம், அந்த வரிகள்லாம் பார்க்கும்போது அழகான வரிகளாக இன்றைக்கெல்லாம் அப்படி பாடல்களை நம்ம பார்க்கவே முடியாது. அடுத்து அன்னை நாணை, அங்கே அதாவது சிவாஜியினுடைய படங்களில் கனவின் மாயா உலோகத்திலே நாம் கலந்தே இருப்போமே அப்படிங்கிற பாடலாம் அவர் எழுதியிருப்பார். அடுத்து எந்த நுள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, அந்த பாட்டையும் அவர் தான் கொடுத்தார். வீரபாண்டிய கட்டபொம்மனில் எல்லா பாடல்களுமே அதில் இருக்கிற இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொற்பனம் நானும் கண்டேன். அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பாடெல்லாம் மறக்கவே முடியாது. இப்படி நிறைய பாடல்களை எழுதியவர் ஒரு காலகட்டத்தில் அவருடைய திரைப்பட புகழ் மற்றவங்க ஓங்கி வந்ததுனால இவருடைய பாடல்கள் குறையுது. ஆனால் அவர் அரசியலில் இருந்த காரணத்தினால எழுபத்தி நாலில் அவரை சட்ட மேலவை உறுப்பினராக ஆக்கிடுறாங்க. அதிலே அவர் அங்கே அந்த ஊதியம் அதெல்லாம் வந்ததுனால அரசியல் துறையிலே போய் அவர் அங்கே நிலையாக நின்று விட்டார். மற்ற கவிஞர்கள்னால் அது வாழ்க்கைக்கு வசதியெல்லாம் கூட போயிருப்பாங்க. ஆனால் இவர் அந்த அரசியல் துறையில் இருந்ததுனால எழுபத்தி நாலிலே கலைஞர் மாப்போசிக்காக அந்த வாய்ப்பை அவருக்கு கொடுத்தார். அதற்கு பிறகு சட்ட மேலவை உறுப்பினராக இருந்தார். அப்படிப்பட்ட கவிஞர்கள் எல்லாம் சிறந்த பாடல்களை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள் என்பதை சொல்லி இந்த நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.